இன்றைக்கி பிரண்டை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். நல்லா எலசான பிரண்டையை எடுத்து நார்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். க்ளீன் பண்ண பிரண்டையை ஒரு பேனில் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கின பிறகு எடுத்து வச்சுட்டு அதே பேன்லேயே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து வறுபட்ட பிறகு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு 5 பூண்டு பல்லு சேர்த்து அதுவும் வதங்கின பிறகு ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கின பிறகு வதக்கி வச்சுருக்க பிரண்டையோட ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கேஸில் ஒரு பேன் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இது கூட ஒரு தக்காளி பழமும் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கூட மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு கெட்டி பதம் வந்ததும் கருவேப்பிலை தூவி இறக்குனா பிரண்டை குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.